இந்த இருபத்தி ஒரு நாள் தைப்பூச விரதம் உங்க உடம்புக்காக எடுத்ததல்ல, உங்க உள்ளத்துக்காக எடுத்தது. இந்த இருபத்தி ஒரு நாள் விரதத்தை நீங்க சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியிருந்தா சக்திவேல் முருகனுக்கு அரோகரான்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தைப்பூச விரதம் மற்றும் அதன் பலன்கள் எடுத்துட்டு வர நம்ம பேஜை ஒரு ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவை தைப்பூச விரதம் இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு ஷேர் பண்ணுங்க. இந்த இருபத்தி ஒரு நாள் தைப்பூச விரதத்துல முதல்ல மாற்றம் உங்க உடம்புல தெரியும், கனம் குறையும், சோர்வு போகும், ஒரு லைட்டான சக்தி உங்க உடம்பு முழுக்க ஓடுற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அடுத்தது மனசுல கோபம் கம்மியாகும், பதட்டம் குறையும், தேவையில்லாத ஆசைகள் தானா விலகிடும். மூன்றாவதா முக்கியமான மாற்றம் ஆன்மீகத்துல வரும். அதாவது முருகன் நம்ம கிட்ட பேசுற மாதிரி சின்ன சின்ன அறிகுறிகள் வரும். நம்ம எடுக்கிற முடிவுகள் எல்லாம் சரியா நடக்கும். இந்த இருபத்தி ஒரு நாள் விரதத்துக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கை மாறாது, நம்ம பார்வை மாறும். அந்த பார்வை தான் நம்ம வாழ்க்கையே உயர்த்தும். இந்த இருபத்தி ஒரு நாள் விரதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ளார என்ன மாற்றம் நடந்துச்சுன்னு ஆனஸ்டா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த இருபத்தி ஏழு நாள் விரதம் ரொம்ப கடுமையா இருக்கும், நிறைய தடங்கல்கள் வரும். முருகனை இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. இருபத்தி எட்டு நாள் விரதம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் திரும்ப நம்ம பார்க்கலாம். விரத உணவு முறைகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.